இயலாமையை எளிமையாக மாற்றுவோம் என்பதுதான் எங்களோட அந்த அடிப்படையில் ஆக்களை பிடிச்சி நாங்கள் சில ஒழுங்கு எடுத்ததை நாங்கள் பாராட்டுகிறோம். அக்கறை இதற்கு நல்ல இங்கே வந்திருக்கிறார். ஆகவே உண்மையான தாயை நாங்கள் பாராட்டணும். தாய்க்கு உண்மையிலே ஒரு நல்ல அக்கறையோடு மினக்கட்டு வந்திருக்கிறார். ஆகவே நிச்சயமாக எதிர்காலத்தில் பிரசோபன் நல்ல நிலைமை இருப்பார். அதில் ரெண்டாவது கருத்து இல்லை என்று. எங்களுடைய கடமை என்னவென்றால் இயலாமை உள்ள பிள்ளைகளை தேடி திரிந்து இப்படியான வசதியை கொண்டு வரணும். உங்களது பிரதேசம் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச பிரதேசங்களில் அல்லது உறவினர்கள் நண்பர்கள் ஊடாக ஏதாவது பிள்ளைகள் பார்வை குறைபாடு அல்லது பார்வை இழப்பு இருந்தால் கொண்டு வாருங்கள். நாங்கள் அவர்களை எந்த வித செலவும் இல்லாமல் அவர்களை பாரமெடுத்து அவர்களை பட்டதாரியாக கொடுக்கலாம்.
எனது மகன் சிறு வயதிலேயே ஏற்பட்ட நோயினால் 3.5 வயசிலே 2 கண்களை இழந்த நிலைமையில் தரிசனம் விழிப்புணர்வற்றோர் பாடசாலையிலேயே அவரை அழைத்து சென்று கல்வியை கற்று மட்சுவானதா தேசிய பாடசாலையிலே முதலாம் ஆண்டு தொடக்கம் ஏழு வரும் வரைக்கும் அவரை அந்த இடத்திலே வச்சு படிப்பிச்சு உண்மையிலேயே இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த தரிசன ஆசிரியர்கள், சிவானந்த ஆசிரியர்கள், மாணவர்கள், இவரோட கூட ஒத்துழைத்த மாணவர்கள் அனைவருக்கும் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய குடும்பத்தை அவர்தான் தலை நிமித்துவார் என்ற நம்பிக்கையோடு இடத்திலிருந்து விடைபெறுகின்றேன்.
என்னுடைய பெயர் பாலகிருஷ்ணன் பிரசோபன். 2023ஆம் ஆண்டிற்குரிய காப்போத்த உயர்தர பரீட்சையிலே பரீட்சையினுடைய பெறுபேறு வெளியானதின் அடிப்படையில் 2 ஏ சித்தியினையும் ஒரு பி சித்தியினையும் ஆங்கில பாடத்திலே சி சித்தியினையும் பொது அறிவு பாடத்திலே 54 புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றேன். கல்வியினை பொறுத்தளவில் மாத்திரமல்லாது நம்முடைய வாழ்க்கையிலேயும் வீடு கட்டுவது என்றால் அதற்கு மிகவும் அவசியமானது அத்திவாரம். அதே போன்றதொரு அத்திவாரத்தினை எனக்கு என்னுடைய இரு விழி பார்வையினை இழந்த பிற்பாடு தரிசனம் விழிப்புலனற்றோர் பாடசாலை என்கின்ற ஒரு நிறுவனம் ஒன்று இயங்குகின்றது. தேவையுடைய மாணவர்களுக்காக அங்கே கல்வி புகட்டப்பட்டு மாணவர்களை பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பி பட்டதாரிகளாகவும் தொழில் வாய்ப்புகளை பெற்றவர்களாக பலரும் இருப்பதாக அறிந்து என்னுடைய 5 வயதிலே தரிசனம் விழிப்புலனற்றோர் பாடசாலைக்கு என்னுடைய தாயார் அவர்களால் அழைத்து செல்லப்பட்டு அங்கே சேர்க்கப்பட்டேன். ஏனைய ஆசிரியர்கள், கல்வி அணிசார் ஊழியர்களுக்கும் நான் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். என்னுடைய தாயாரும் தகப்பனாரும் எவ்வளவோ சிரமத்திற்கு மத்தியிலும் தகப்பனாரின் கூலி வேலைக்கு சென்று எங்களுடைய குடும்பத்தினையும் என்னுடைய கல்வியினையும் கொண்டு நடத்துவதற்கு பல பாடுபட்டிருந்தார். எல்லோருக்கும் மேலான ஒருவன் அவன் இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றிகள். அனைவரும் நினைக்கின்றார்கள், அநேகமானோர் நினைக்கின்றார்கள், மாணவர்களும் சரி, விசேட தேவையுடையோருக்கு விசேடமான கல்வி என்று நினைக்கின்றார்கள். நார்மலாக இருக்கின்ற சிலபஸை விட எங்களுக்கு வந்து சிலபஸ் வேறதா, முற்றிலும் பிழையான ஒரு கருத்து அது.
ஏனைய மாணவர்களுக்கு என்ன பாடத்திட்டங்கள் இருக்கின்றதோ அதே பாடத்திட்டங்களை தான் நாங்களும் கற்கின்றோம். இதன் மூலம் தெரிய வருவது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இயலாதவர்கள் என்று தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். வேறு சிலபஸ் என்றதனால நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி கதைக்கிறாங்க. இனிமேலும் இவ்வாறான ஒரு கதை வரக்கூடாது.